ஹலோ நண்பர்களே, அடிப்படை தையல் வகுப்பு. நம்மளுக்கு இப்போ நம்ம தையல் தைக்க வேணும்னா என்னென்ன பொருள் வேணும்னு நம்ம பார்க்கலாம். ரெண்டு நூல் எடுத்துருக்கலாம், சாக் பீஸ், மார்க்கர் ஏதாச்சும் எடுத்துக்கலாம், டேப்பு, நூல், ஊசி. தைக்கிறோம் நம்ம நூ நூல்ச்சு தைக்கிறோம் இல்லையா, அந்த ஊசி நம்மளுக்கு தேவை. ஊசி வந்து நம்ம வந்து பாபினில் வச்சு நம்ம சுற்றுறதுக்கு மிஷின் ஊசி. இது வந்து சின்ன மிஷின் ஊசி. இது ஸ்க்ரூ டிரைவர். இது வந்து கழட்டி பாபின் ஊசியை கழட்டி மொக்கையாச்சுன்னா மாற்றுறதுக்கு. Case, bobbin, scissor, oil, button, shirt button, கொக்கி. நம்மளுக்கு தேவையான எளிமையான பொருள் இது இவ்வளோ இருந்தாவே போதும். நம்ம நம்மளுக்கு தேவையான பொருள் நம்ம ஸ்க்ரூ டிரைவர் வச்சு எப்படி கழட்டி ஊசி மாட்டுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ மொக்கையாயிடுச்சு, இப்போ உடஞ்சிடுச்சு, ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நம்ம இந்த ஸ்க்ரூ டிரைவர் வச்சு கழட்டி இதுமாரி ஊசி எடுத்துடலாம். அப்புறமேட்டுக்கு பள்ளமான பகுதி இருக்கும், அந்த சைடு தான் நம்ம பார்த்து நம்ம ரைட் ஹேண்ட் சைடாக அந்த சைடு, அதாவது நம்ம மிஷின் ரோல் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த சைடு பார்த்த மாதிரி இருக்கணும் பள்ளம். அந்த சைடு பார்த்த மாதிரி வச்சு நம்ம இப்போ நம்ம வந்து ஃபிட் பண்ணிடலாம். நம்ம கற்றுக்கிட்டால் எல்லாமே ஈஸியாக நம்மளே மேரேஜ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மாட்டியாச்சு. ஸ்கேல். இவ்வளோதான் நம்ம தேவையான பொருட்கள். இது இருந்தாவே நம்ம போதும். வாங்க நம்ம மிஷின் எங்கெங்கே ஆயில் விடணும்னு பார்க்கலாம். அங்கே ஹோல்ஸ் இருக்குங்க பார்த்தீங்களா, அங்கெல்லாம் ஒரு சுட்டு சுட்டு விடலாம். நம்ம வந்து துணி தைக்கும் போது விடக்கூடாது. நம்ம தைச்சி முடிச்சுட்டு நைட்டு வந்து நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இது மாதிரி ஆயில் விட்டுக்கலாம். மிஷின் ஆயில் தான் விடணும், தேங்காய் எண்ணெய் அது மாதிரிலாம் விடக்கூடாது. அது வந்து மிஷினில் வந்து கட்டி மாதிரி கட்டிக்கும். நம்ம வந்து மிஷின் ஆயில் தான் வாங்கி விடணும்.
எல்லா ஹோல்ஸுக்கும் நம்ம விட்டுடலாம். நம்ம வந்து பின்னால் குதிரையை தூக்கி விட்டுட்டு நம்ம அங்கேயே விட்டுக்கலாம். அதில் ரோல் பண்ணலாம். இப்போ நம்ம ரோல் பண்ணும்போது நிறைய பேருக்கு பேக் சைடாக போயிடும். இப்போ நான் திருப்பி காமிக்கிறேன் பற்றி, அது மாதிரி பேக் சைடாக போயிடும். அது மாதிரி போகக்கூடாது. நம்மளை பார்த்த மாதிரி தான் நம்மளுக்கு வரணும். அது மாதிரி வந்துச்சுன்னா தான் கரெக்டு. அது மாதிரி நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்துட்டோடனே அது மாதிரி வராது. நம்ம ட்ரை பண்ணினே இருக்கணும். ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கூட ஆகலாம். சில பேருக்கு மூணு நாள்லேயே கூட கற்றுக்கலாம். அதனால் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணினே இருக்கணும். கால் பாருங்கள் எப்படி வச்சு நான் மிதிக்கிறேன்னு. இதுமாரி ஃப்ரண்ட்டில் தான் வரணும், பேக் சைடு போகக்கூடாது. பேக் சைடு போனால் ஊசி ஒஞ்சிடும், நூல் அறுந்துக்கும், அது மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். அதனால் நம்ம வந்து நிறுத்தி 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 முன்ன வந்து முன்னையே நம்ம கற்றுக்கிற மாதிரி நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா. நிறுத்தி திருப்ப தள்ளி நிறுத்தி திருப்ப தள்ளி அது மாதிரி தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினே இருக்கணும். ஏன் நம்மளுக்கு முன்ன வருதே சொல்லிட்டு நீங்கள் அதை மாதிரியே அடிச்சுட்டேவும் இருக்கக்கூடாது. நிறுத்தி நிறுத்தி தான் அடிக்கணும். நம்ம அதுமாரி அடிக்கும் போது நம்ம வந்து குதிரை தூக்கி விட்டுட்டா நம்ம அடிக்கணும். ஏன்னா கீரை வந்து ப அந்த பல் இருக்குங்க பார்த்தீங்களா, அது வந்து தேஞ்சிடும். அதனால் நம்ம வந்து அந்த குதிரையை தூக்கி விட்டு தான் நம்ம வந்து தையல் அடிக்கணும். நம்ம வந்து இப்போ வந்து ப்ராக்டிக்ஸ் தான் பண்ணின்னு இருக்கோம், தையல் அடிக்கலை. நம்ம ப்ராக்டிக்ஸ் தான் பண்ணின்னு இருக்கோம். நல்லா நம்ம வந்து இது ப்ராக்டிக்ஸ் பண்ண ப்ராக்டிக்ஸ் பண்ண தான் நம்மளுக்கு சூப்பராக நம்ம வந்து நம்மளுக்கு வந்துடும். நம்மளான்னு அப்படி சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்மளுக்கு சூப்பராக நம்மளுக்கு வந்துடும். நல்லா நல்லா நம்ம வந்து ரோல் பண்ணினே இருக்கணும். அடிக்கடிக்க அடிக்கடிக்க நம்ம ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் உக்காந்து அது மாதிரி நீங்கள் வந்து மெரிச்சு பாருங்கள். நம்ம சூப்பராக நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம தையல் பெருசாக்குது, சின்னதாக்குது. கீழே வந்து பெரிய தையல் விழும். மே மேலே தூக்குனா இது வந்து மீடியமான தையல். இன்னும் மேலே தூக்குனா ரொம்ப பொடி தையல் விழும். நம்ம வேணும்னா எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வ இப்போ வந்து நம்ம வந்து அட்டை எடுத்துக்கிட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது இப்போ நைட்டே நம்ம வந்து கோ கோடு கிச்சிக்கிட்டு கட்டமாக சதுரமாக அது மாதிரி தான் நம்ம இது பண்ணி வச்சு போகிறோம், ப்ராக்டிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம வந்து மிஷினில் அடித்து அந்த கோட்டு மேலே தையல் அடித்து அடித்து நம்ம ப்ராக்டிக்ஸ் பண்ண போகிறோம். நைட்டு நம்ம வந்து அதை அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நான் கற்றுக்கும் போது ஆல்பம். நம்ம அந்த ஆல்பத்தை நாளைக்கா பா.